அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இயற்கை சார்ந்திருப்போம். கான்ஸ்டிபேஷன், மலசிக்கல் உருவாவதற்கு ஃபுட் ஸ்டைல், லைஃப் ஸ்டைல் ஒரு காரணம். அன்றாட மலக்குடலிலிருந்து கழிவு வெளியேறாமல் தங்கிட்டனா நம்ம உடலில் பலவிதமான உபாதைகள் ஏற்படும். உடலில் வாய்வு ஏற்படுத்தும், பசி இல்லாமல் இருப்பாங்க. ஆஸ்துமா, வீசிங் போன்ற பேஷண்ட் எல்லாம் அந்த மலசிக்கல் ஏற்படும் போது சுவாச பற்றாக்குறை ஏற்படக்கூடிய சான்ஸ் இருக்குது. தோல் சம்மந்தப்பட்ட நோய்கள் உருவாகும். சோரியாசிஸ் பேஷண்ட் எல்லாம் கழிவு வெளியேறணும். சோரியாசிஸ் கிளியர் பண்ணணும்னா கண்டிப்பாக அவர்கள் மலசிக்கல் உள்ளவர்களாக இருக்கக்கூடாது. மேலும் என்ன எடுத்துக்கலான்னு பார்த்தா ஃபைபர் போன்ற உணவுகளை அன்றாட நம்ம உணவில் எடுத்துக்கொள்ளணும். கீரை, நீர் சத்து உள்ள காய், ஃபைபர் போன்ற எல்லா உணவுகளை எடுக்கும்போது அந்த நார் சத்தானது அந்த கழிவு வெளியேறுவதற்கு அது மூவ் பண்ணுறதுக்கு உதவும். அதே மாதிரி பாடியில் ஹீட் ஓவராக க்ரியேட் ஆகுங்கள இருக்கிறவங்களுக்கு வந்து நீர் நல்லா எடுத்துக்கலாம், நீராகாரம் அதிகமாக எடுத்துக்கலாம். என்னெல்லாம் அவாய்ட் பண்ணலான்னு பார்த்துக்கிட்டோன்னா அதிகமாக பாலிஷ் பண்ண ரைஸ் எடுத்துக்கக்கூடாது, மைதா எடுத்துக்கக்கூடாது, சிக்கன் கண்டிப்பாக எடுத்துக்கக்கூடாது. அந்த சிக்கன் வந்து கண்டிப்பாக ஹேமராய்ட்ஸ் கூட என்ன செய்யலாம், ஏற்படுத்த சான்ஸ் இருக்குது. அதாவது மூல நோய் வருவதற்கு சான்ஸ் இருக்குது. கார உணவு எடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா அது பாடியுடைய உஷ்ணத்தை வந்து ஏற்படுத்தி அதுவே என்ன ஆகும்னா மலசிக்கலை உருவாக்கும். அதே மாதிரி இரவு தாமதமாக தூங்குறதை அவாய்ட் பண்ணியே ஆகணும். ட்ரையான சாப்பாடை அதிகமாக நம்ம எடுக்காமல் இருக்கிறது நல்லது. அதுவுமே ட்ரையாக எடுக்கும்போது அதுவும் மலசிக்கல் உருவாகலாம். அதே மாதிரி நம்ம மன அழுத்தம் கண்டிப்பாக அதிகம் உள்ளவர்களுக்கும் மலசிக்கல் ஏற்படுவதற்கு சான்ஸ் இருக்குது. அப்போ இதெல்லாம் மீறி மலசிக்கல் இருந்துட்டால் கண்டிப்பாக நாம் நல்ல ஒரு மருத்துவரை அணுகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.